Life astrology channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமணம் தாமதமாகிறதா? இந்த பரிகாரம் செய்யுங்க. ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நம்ம திருமணம் தாமதமாகிறவங்களுக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சால் கண்டிப்பாக அவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் ஆகும் அப்படிங்கிற பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பெற்றோர்கள் தங்களோட பிள்ளைகளுக்கு சரியான வயதில் திருமணம் செய்து தன் பேரம் பேத்தி அப்படின்னு தன்னோட தலைமுறை வளர்ப்பதை பார்க்க வேணும் அப்படின்னு விரும்புறது உண்டுங்க. ஆனால் பிள்ளைகளோட திருமணம் தடை இல்லைன்னா தாமதமாவதை அவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதை எந்த பெற்றோருமே ஒருபோதுமே விரும்புகிறதே கிடையாதுங்க. அதனால் பெற்றோருக்குமே திருமணம் செய்து கொள்ள இருக்கும் ஆண் இல்லைன்னா பெண்ணுக்கு நல்ல வரன் அமையிறது தாமதமாகாமல் இருக்க சில ஜோதிட பரிகாரங்கள் இருக்குங்க. அது என்னென்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல்ஸ் மூலியம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. இந்த ஜோதிட வழிமுறைகளை பின்பற்றது மூலமாக திருமணத்தில் வரும் அனைத்து விதமான தடைகளும் நீங்கி திருமண வாய்ப்புகள் உருவாக தொடங்குதுங்க. வீட்டில் மகள் திருமணம் செய்து கொள்ளும் அளவுக்கு வளர்ந்து விட்டதாகவும் எவ்வளவோ முயற்சி செய்தும் நல்ல வழிமுறை கிடைக்காமல் போவதை அடிக்கடி பார்க்க முடியுதுங்க. அதை சரி செய்ய இதோ இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாங்க. அதாவது விரைவிலே திருமணம் செய்யறதுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்லபட்சத்தின் முதல் வியாழன் அன்னைக்கு ஒரு ஜோடி ஏலக்காய்களோட 5 வகையான இனிப்புகள், சுத்தமான நெய் விளக்கு ஏற்றி தண்ணீர் வைத்து குருவை வணங்கணுங்க. 3 வியாழன்கிழமைகள் இதை செய்யுங்க, திருமணம் விரைவில் நடக்கும். அதே மாதிரி சனி தோஷம் இருந்துச்சுன்னா திருமணம் தாமதமாகும். நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள், நற்செயல்கள் சனி தோஷத்தை போக்கக்கூடியதாக இருக்குங்க. அதே அரச மரத்தில் வேருக்கு தண்ணீர் ஊற்றி தொடர்ந்து 43 நாட்கள் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா திருமணம் விரைவிலேயே நிச்சயிக்கப்படுங்க. ஞாயிற்றுக்கிழமையிலும் தடை செய்யப்பட்ட காலங்கள்லையும் தண்ணீர் வழங்கக்கூடாதுங்க. அதுவே பெண் குழந்தைகளோட திருமணத்திற்காக வியாழன் இல்லைன்னா லக்ஷ்மி நாராயணன் கோவிலுக்கு போய் விஷ்ணுவுக்கு கல்கி அர்ச்சனை செய்து நெய்யால் செய்யப்பட்ட 5 லட்டுகளை சமர்ப்பித்து அவங்களோட திருமணத்திற்காக பிரார்த்தனை செய்யுங்க. நிச்சயமாக திருமணம் ஒரு வருடத்துக்குள்ளே நடக்குங்க. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து 21 வியாழக்கிழமைகளில் செய்யணுங்க. அதே மாதிரி ஆண் பெண் திருமணத்தில் தாமதம் ஏற்பட்டால் விரும்பிய வாழ்க்கை துணையை பெறதுக்கு திருமணம் தினமுமே பார்த்திங்கன்னா காலையில் ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. இந்த பரிகாரத்தை 43 நாட்கள் செஞ்சால் போதுங்க. உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாங்க. அதே மாதிரி பெண்ணோட திருமணம் தடைகள் இருந்தும் உறவு முறை அமையவில்லை என்றால் திங்கட்கிழமை இல்லாமல் மற்ற நாட்களில் நாக விரதம் 21 நாட்களுக்கு இருக்கணும். அதாவது ராகு கேது குறித்த விரதங்க. அதே திருமண தாமதத்திற்கு மிகச்சிறந்த பரிகாரமாக விளங்குறது ஒரு ஏழை பெண்ணோட திருமணத்துக்கு முடிந்த அளவுக்கு நிதி பொருள் உதவி செய்கிறது. தான தர்ம விஷயங்களை நம்முடைய தலைமுறையை காக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி திருமண தாமதம் நீங்கி விரைவில் திருமணம் நடக்க செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக நல்ல பலன்களை தருங்க. அதே மாதிரி பசுவுக்கு பார்த்திங்கன்னா கீரை, புல், தீவனம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா திருமணம் யோகம் நம்ம கர்ம வினையும் தீர்த்து கொள்ளலாம். இதனால் திருமண தாமதம் விரைவில் தீருங்க. திருமண யோகத்தை வழங்கக்கூடிய குரு பகவான் திருமண வயதை அடைஞ்சவங்க வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிறை உடை அணிந்து திங்கள் கிழமைகள்லையும் சிவனையும் பார்வதியும் வழிபட்டால் திருமணம் உடனே நடக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.